மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு மத்திய அரசு நிதி தரவில்லை என்று பழி போடுவதை விட்டுவிட்டு வாக்களித்து தேர்ந்தெடுத்த விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பருவம் தவறி பெய்த கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு முழு காப்பீடு தொகையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மத்திய அரசு நிதி தரவில்லை என்று பழி போடுவதை விட்டுவிட்டு வாக்களித்து தேர்ந்தெடுத்த விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தினார். மேலும் வேங்கை வயல் விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து தண்டிக்க வேண்டும் என்றும் பெரியார், அம்பேத்கர் போன்ற சரித்திரம் படைத்த தலைவர்களை விமர்சிக்க யாருக்கும் தகுதியில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.